உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழருடைய புத்தாண்டு நாள் தை அல்லது சித்திரை என்று கடந்த பல பத்தாண்டுகளாக குழப்பங்களை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட இயக்கத்தினர். நித்தரியில் இருக்கும் தமிழா, உனக்கு சித்திரைதான் புத்தாண்டல்ல தை புத்தாண்டு என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னதைப் போல ஒரு பொய்யை பரப்பிக் கொண்டிருந்தார்கள் இத்தனை ஆண்டு காலம். அதையெல்லாம் தமிழ் பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டவர்கள் உடைத்து சுக்குநூறாக்கி விட்டார்கள். சரி, இவர்களுக்கு இப்படி தமிழர்களை குழப்புவதில் என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு பின்னணி நோக்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழர்களுடைய தொன்மம், அவர்களுடைய வரலாறு, அவர்களுடைய அறிவியல் என்பது தமிழர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடாது. தமிழர்கள் தங்களுடைய பலத்தை, தங்களுடைய முன்னோர்களுடைய பேரறிவை பற்றியெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடாது, தங்கள் பெருமைகளை உணர்ந்து கொள்ளக்கூடாது. அவர்கள் வந்து தங்களை திராவிட கூட்டத்தின் ஒரு அடிமைகளாக, கொத்தடிமைகளாகவே எண்ணிக்கொண்டு இந்த திராவிட கூட்டத்திற்கு அடிவரடி வேலை செய்து கொண்டிருக்க வேண்டும், கொத்தடிமைகளாக இருக்க வேண்டும். இந்த திராவிட கூட்டம் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டு தமிழ்நாட்டினுடைய வளங்களையெல்லாம் சுரண்டி சுரண்டி கொழுத்து தின்பதற்கு அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய எந்திரங்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். இதன் காரணமாகவே தமிழர்களை திராவிடர்கள் என்று சொல்லியும், தமிழர்களுக்கு என்று எந்த விதமான பெருமையும் இல்லை என்று சொல்லியும், தமிழர்களுடைய மன்னர்கள் முன் குறிப்பாக ராஜராஜ சோழன் போன்றவர்களை பற்றியெல்லாம் மட்டம் தட்டியும், தமிழர்களுடைய இலக்கியங்கள் எல்லாம் மூட நம்பிக்கை, பக்தி, பார்ப்பனியம் சார்ந்தது என்று கூறியும், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழர்களுக்கு என்ன தெரிந்திருக்க முடியும், காட்டுமிராண்டிகள் என்று கூறியும், தமிழை விட ஆங்கிலத்தில் வேலைக்காரியுடன் பேசு, வீட்டுக்காரியுடன் பேசு என்றெல்லாம் ஆங்கில மோகத்தை தமிழர்களிடையே பரப்பி தமிழர்களை திராவிடர்கள் என்று நம்ப வைத்து, ஒரு புலிக்குட்டியை ஆட்டுக்குட்டியின் மந்தையில் இடையில் வைத்தால் இடையில் வைத்து சிறுவயது முதலே பழக்கினால் அது தன்னை ஆடு போலவே எண்ணும் என்பதை போன்ற அந்த ஒரு உத்தியைத்தான் இந்த திராவிட திருட்டு கூட்டம் ப பல பத்தாண்டுகளாக பின்பற்றி கொண்டிருந்தது. அதெல்லாம் தற்பொழுது உடைந்து சுக்குநூறாகி தமிழர்கள் விழிப்பு பெற்று வருகிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ ஒரு தமிழர் புத்தாண்டு நாள் அப்படின்னா ஒரு ஆண்டினுடைய தொடக்கம் அப்படிங்கிறதுக்கு என்ன அடிப்படையாக இருக்கணும்? கோள்களுடைய சுழற்சி தான் முதல்ல வந்து மணிக்கணக்கை, அடுத்தது நாள் கணக்கை, வாரக்கணக்கை, மாத கணக்கை, ஆண்டு கணக்கை முடிவு செய்யும் இல்லைங்களா? அப்போது ஒரு கோள்களினுடைய நிலை, அதனுடைய நகர்வு, இதை பொறுத்து தான் நம்ம வந்து இந்த காலக்கணக்கையே சொல்ல முடியும். எடுத்துக்காட்டாக காலை ஆறு ஆறேகால் மணிக்கு சூரியன் நம் கண்களுக்கு தெரிகிறது. அதை நம் சூரியன் உதிக்கிறது என்கிறோம். அது உதிப்பதெல்லாம் இல்லை, நாம் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய பூமியில் வசிக்கிறோம். இது தன்னைத்தானே ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் தன்னைத்தானே ஒரு ஒரு சுழற்சி வருவதற்கு பூமிக்கு வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் நம்முடைய பூமியினுடைய கணக்கில் வந்து இருக்குது. அதனால் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை நாம் வந்து ஒரு நாளாக கணக்கிட்டு இருக்கிறோம். இதில் பாதி பன்னிரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் நம் கண்களுக்கு தெரிந்தும், பன்னிரெண்டு மணி நேரம் சூரியன் நம் கண்களுக்கு தெரியாமல் அதனுடைய நேர் எதிர்ப்பக்கமும் போயிடுறோம். இதன் காரணமாக பாதி இரவு பாதி பகல் என்கிற இந்த ஒரு காலக்கணக்கு நமக்கு தெரியுது. எனவே இந்த ஒரு நாள் கணக்கு என்பது இருபத்தி நான்கு மணி நேரமாகவும் இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரத்திற்கு அறுபது நிமிடங்கள் என்றும் நாம் இந்த காலக்கணக்கை கணக்கிட்டு தமிழர்களுடைய இந்த காலக்கணக்கின் அடிப்படையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இதை வந்து ஓரை என்று தமிழில் அழைச்சாங்க. அதாவது அந்த ஒரு மணி நேரம் இருபத்தி நான்கு ஓரைகள் கொண்டது அப்படின்னு கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரம் ஒரு ஓரை என்று அழைக்கப்பட்டது. இந்த ஓரை தான் வடமொழத்தில் வடமொழியில் ஹோரா என்றாகி அதுதான் ஹெச்ஓ you are hour என்று ஆங்கிலத்தில் ஆனது. ஆக தமிழர்களுடைய காலக்கணக்கு, தமிழர்களுடைய அறிவியல் தான் உலக நாடுகளுக்கெல்லாம் சென்றது என்பதற்கு இது முதற் சான்று. இதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் சுழன்று கொண்டிருப்பதால் நமக்கு வந்து இரவு பகல் வருது அப்படிங்கிறத ஒரு வானியல் நிகழ்வு, இந்த கோள்களினுடைய நகர்வு, சுழற்சி, இதன் அடிப்படையில் சொல்கிறோம். இப்படி வந்து வாரக்கணக்கு, அப்புறம் வந்து தேய்பிறை வளர்பிறை. நம்ம பகலில் வந்து சூரியன் நமக்கு தெரியுது, இரவில் சந்திரன் நமக்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதில் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தேய்பிறை வளர்பிறை என்பது சூரியனுக்கு இல்லை, ஆனால் சந்திரனுக்கு தேய்பிறை வளர்பிறை என்று இருக்கிறது. காரணம், சந்திரன் பூமியை சுற்றி வரக்கூடிய காரணத்தினாலும் அது தன்னைத்தானே சுற்று சுற்று சுழன்று கொண்டிருக்க காரணத்தினாலும் இந்த தேய்பிறை வளர்பிறை என்பது வருகிறது. இந்த தேய்பிறை என்பது பதினைந்து நாட்களுக்கு அது தேய்ந்தும் பதினைந்து நாட்களுக்கு அது வளர்ந்தும் இருக்கின்ற காரணத்தினால் நம்ம பதினைந்து பதினைந்து நாட்கள் முப்பது நாட்கள் என்று சந்திரனை அடிப்படையாக கொண்டு மாத கணக்கை நாம் இடுகிறோம். இதே வேளையில் சூரியன் ஒரு ராசி, ஒரு ராசி அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சரியாக சொல்லணும்னா இந்த ஒட்டுமொத்தமான உலகத்தை ஒரு வட்டமாக கணக்கிட்டு முன்னூற்றி அறுபது பாகை, ஒரு வட்டம் என்றாலே அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி என்பது எல்லா குழந்தைகளுக்கு கூட தெரியும். இந்த ஒட்டுமொத்தமான முன்னூற்றி அறுபது டிகிரி இதை வந்து வட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு பிரிவுகளாக பிரிக்கும் பொழுது நீங்கள் முப்பது முப்பது டிகிரி அதை என்று கணக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு முந்நூற்றி அறுபது டிகிரி வந்துடும். இந்த பன்னெண்டாக பிரிக்கப்பட்டதைத்தான் நம்ம வந்து சோதிட வா சோதிடத்தில் வந்து பன்னிரெண்டு ராசிகள் அப்படின்றோம். அது உண்மையிலேயே ராசிகள் என்றால் பன்னிரெண்டு மாதங்கள் என்று தான் பொருள், சூரிய மாதங்கள் என்று பொருள். ஆக அந்த முதல் மாதத்தை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து மேட மாதம், மேழ மாதம் அப்படின்னா நம்ம தமிழில் பெயர் வைக்கிறோம். அப்புறம் இடப மாதம், அதைத்தான் மேசம் மேஷம் ரிஷபம் அப்படின்னு வடமொழி சொல்ல வருது பார்த்தீங்களா. இது வந்து மேழம் இடபம் இப்படின்னு வரும். ஸோ இது வந்து பன்னிரெண்டு மாதங்கள் கணக்கு. பன்னிரெண்டு மாதங்கள், அப்போ ஒரு மாதத்திற்கு முப்பது டிகிரி அளவு என்பது. அப்போ பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு என்பது ஒரு வட்ட சுழற்சி. சூரியன் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூரியன் சுழன்று வருவதாக நம்ம வந்து ஜியோசென்ட்ரிக் என்று சொல்லக்கூடிய பூமியினுடைய பார்வையிலிருந்து சூரியன் பார்க்கும் பொழுது சூரியன் நம்மை சுற்றி வருவது போல தெரியும். ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சுற்றவில்லை, பூமியை பூமியில் அமர்ந்து கொண்டு நாம் தான் சூரியனை சுற்றி வருகிறோம். இப்படி ஒரு முப்பது டிகிரிக்கு சூரியன் சூரியனை நாம் நகர்ந்து வரும் பொழுது அது ஒரு மாத கணக்காகிறது. இது சூரியமான கணக்கு. இப்போ சந்திரமான கணக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது அதனுடைய தேய்பிறை வளர்பிறைங்கிற பதினைந்து பதினைந்து நாட்கள், பதினாலு பதினாலு நாள் வரும். இந்த முழு நிலவு நாள், அதே போல் முழு இரவு நாள், இந்த நாட்கள்லாம் கணக்கு சேர்த்தா இருபத்தொன்பது புள்ளி கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் வரும்னு வச்சுக்கலாம். ஆக மாத கணக்கு நமக்கு வந்து சந்திரமான கணக்கும் சூரியமான கணக்கும் எடுத்துக்கிறோம். இப்படி அப்படியே நீங்கள் ஒன்று ஒவ்வொன்றாக போகும் பொழுது ஒட்டுமொத்தமாக இப்போ மாத கணக்கு வந்துருச்சு. ஒரு ஆண்டு கணக்கு என்பது வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமி முழுமையாக நம்ம வந்து சூரியனை ஒரு சுழ ஒரு சுழற்சி வருவதற்கு நமக்கு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ஆகின்றன. இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறதையும் இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி வட்டத்தையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வட்டக்கணக்கு வரும். நீள்வட்டமாக இருக்கிறதுனால முந்நூற்றி அறுபத்தைந்து ஒரு ஐந்து இது வந்து நாட்கள் வந்து கூடுதலாக போகுது அப்படிங்கிற கணக்கும் நமக்கு தமிழருடைய வானியல் கணக்கு தான். சரிங்களா? இப்படி பூமி பூமி வந்து சூரியனை ஒரு முழு சுழற்சி வருவதற்கு ஓராண்டு ஆகுது அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ இந்த சூரிய குடும்பம்னு இருக்கு இல்லையா, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய குடும்பம் போல பல கோடி சூரிய குடும்பங்கள் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு விஞ்ஞான உலகம், குறிப்பாக நாசா அப்படின்னு சொன்னால் தான் நம்ம ஆளுகளுக்கு வந்து ஒரு உத்வேகம் பிறக்கும். நாசாவே சொல்லிருச்சுடா அப்படின்னு சொல்லும். சாம்பார் சட்னி கூட நாசா விஞ்ஞானிகள் சொன்னாங்க அப்படிங்கிறது வந்து இப்போ இப்போ ஒரு ஒரு ஃபேஷன் ஆகிட்டு இருக்கு. சரி, இப்போ அதெல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒன்றா இருக்குது. இப்போது இந்த சூரிய குடும்பம் இருக்கு இல்லைங்களா, எப்படி நாம் பூமி வந்து சூரியனை சுழன்று வருகிறதோ, சுற்றி வருகிறதோ, ஒரு சுற்று வருவதற்கு முந்நூற்றி அறுபது அறுபத்தைந்து நாட்கள் ஆகிறதோ, இதுபோல இந்த சூரிய குடும்பமே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமான பால்வெளியில் வலதுபுறம் ஒரு சுழற்சி அடைகிறது. அது முழுமையான ஒரு சுழன்று ஒரு சுழற்சி சுழ சுழன்று வருவதற்கு இருபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் ஆகின்றன. இந்த இருபத்தி நான்காயிரம் ஆண்டுகளைத்தான் உகம் என்று நாம் சொல்கிறோம். இதை யுகங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இது நான்கு யுகங்களாக இருக்குது அப்படின்லாம் நம்ம வடமொழியில் யுகம் அப்படிங்கிற சொ எழுத்தில் வந்து ப பயன்படுத்துகிறோம். ஆனால் உகம், வள்ளல் பெருமானார் உகத்தில் என்னை வருவிக்க விற்றேனே அப்படிங்கிறார். உகம் அப்படின்னா உலகம் என்கிற ஒரு பொருளும் இருக்குது. எனவே உகம் என்பதுதான் இந்த உகம் கூட்டல் ஆதி, இந்த உகத்தினுடைய தொடக்கம் என்பதுதான் உகாதி என்று வருகிறது. ஆக இந்த உகாதி என்கிற அந்த சொல் வந்து அதனுடைய வேர் சொல் தமிழில்தான் இருக்கிறது. தற்பொழுது அது ஆந்திரர்களின், தெலுங்கானாவின், அதாவது தெலுங்கு மொழி பேசக்கூடிய மக்களுடைய அது ஆண்டு பிறப்பாக அவர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. நமக்கு அது மறைக்கப்பட்டு அது தெலுங்கர்களுடைய வருடப்பிறப்பாக நம்மிடமே நம்ப வைக்கப்பட்டு விட்டது. ஆக உக ஆதி என்றால் அதனுடைய உலகத் தொடக்கம் என்ற ஒரு பொருளும், இந்த ஆண்டு தொடக்கம் என்கிற மற்றொரு பொருளும் வருது. ஆக இது ஒரு இந்த ஒட்டுமொத்தமான பால்வழியை சூரிய குடும்பம் ஒரு சுழற்சி சுழன்று சுழன்று வருவதற்கு இருபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் ஆகின்றன அப்படின்னு கணக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, இந்த பூமி தன்னைத்தானே சுழன்று வருவதற்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ கணக்கு வருது? இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு மணி நேரம். ஆக இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது ஒரு நாள் என்றால், இந்த ஒட்டுமொத்தமாக இந்த சூரிய குடும்பம் பால்வெளியில் ஒரு சுழன்று சுழ சுழற்சி வரு சுழற்சி மு முடிவதற்கு இருபத்தி நான்காயிரம் ஆண்டுகளாகின்றன. ஒரு மூணு சுழியம் சேர்ந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதைத்தான் நம்ம என்ன சொல்லிட்டாங்க, இந்த பால்வெளிக்கு மேலே இருக்கக்கூடியவங்க வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் எடுத்துக்காட்டாக இந்த பால்வெளிக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இருபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் என்பது ஒரு நாள் கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம நிலவு இருக்கு இல்லைங்களா, சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நிலவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம் சூரியனுடைய வெளி சூரியனை நம்ம பார்க்க முடிகிறது. பன்னிரெண்டு மணி நேரம் சூரியனை பார்க்க முடியாது, நிலவை பார்க்கலாம். இந்த வளர்பிறை தேய்பிறை அந்த நாட்களை தவிர மற்ற நேரங்களில் நிலவை நம்மளால் பார்க்க முடியும். சரிங்களா? இப்போது இதே போல் இந்த நிலவு இருக்கு இல்லைங்களா, இந்த நிலவும் தன்னைத்தானே சுழன்று வரும் பொழுது அதே போல் பூமியையும் சுற்றி கொண்டு வருகின்ற காரணத்தினால் இந்த சூரியன் வந்து அந்த நிலவுல ஒரு பகுதியில் படுவதற்கு பதினான்கு நாட்கள் சூரிய வெளிச்சம் பட்டு கொண்டே இருக்கும். அதே போல் அது திரும்பிடுச்சு அப்படின்னா பதினான்கு நாட்கள் இருளாக இருக்கும். அப்போது இந்த நிலவு சந்திரன் என்று நமக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய அந்த கோளில் வந்து ஒரு நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பூமியினுடைய கணக்குப்படி பதினைந்து நாட்கள். அது வந்து முப்பது நாட்கள் கணக்கு வந்தது. பதினைந்து நாட்கள் இரவு, பதினைந்து நாட்கள் பகல், ஆக முப்பது நாட்கள் ஒரு நாள் கணக்கு அங்கே வருது. இப்போ நம்ம எல்லாம் நிலவில் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னா அங்கிருந்து பூமியில் இருக்கக்கூடியவரை நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா எத்தனை நாள் ஆச்சுன்னு சொன்னால் நம்ம என்ன சொல்லுவோம், இன்றைக்கி நம்ம ரெண்டாவது தேதி இருக்கிறோம், மூணாம் தேதி இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒட்டுமொத்தமான ஒரு நாள் கணக்கு மணிக்கணக்கில் போயிடும். இப்போ தான் ஒரு மணி நேரம் ஆயிருக்கு, இப்போ தான் ரெண்டு மணி நேரம் ஆயிருக்குன்னு நிலவில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆக பதினைந்து நாட்கள் அங்கே இருள், பதினைந்து நாட்கள் வெளிச்சம் அப்படின்னு இருக்கிற காரணத்தினால அங்கே ஒரு நாள் என்பது நம்முடைய பூமியினுடைய அளவில் முப்பது நாட்கள். இப்போ நீங்கள் இந்த பால்வெளி மண்டப மண்டலத்தை மண்டலத்துக்கு மேலே போய் நீங்கள் வந்து இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போய் ஒரு இடத்துல ஒரு கோளில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்போது இந்த இருபத்தி நான்காயிரம் ஆண்டுகள் வந்து முழு சுழற்சி அடைவதற்கு அது நம்ம அந் அங்கே போய் இருந்தோம்னா அது ஒரு நாள் கணக்காகிறது. இதுதான் பிரம்மா விஷ்ணு போன்றவர்களுக்கெல்லாம் இது ஒரு நாள் கணக்கு, ரெண்டு நாள் கணக்கு என்றெல்லாம் ஒரு கணக்கு வருது பார்த்தீங்களா, உக கணக்கில். இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ நம்ம நிலவே நமக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இப்போ வந்து நம்ம வந்து சந்திரயான் அனுப்பும்போது அதை வந்து நிரூபித்தாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா சூரிய வெளிச்சம் படுற வரைக்கும் அந்த வந்து அந்த கருவி வேலை செஞ்சது. அதற்கு பிறகு சூரிய வெளிச்சம் பதினான்கு நாட்களுக்கு பிறகு சூரிய வெளிச்சம் போயிருச்சுன்னா மைனஸ் டிகிரியில் வந்து அது குளிராகி அந்த எந்திரம் பாதிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ பதினான்கு பதினான்கு நாட்கள் இருபத்தெட்டு நாட்கள் தான் கணக்கு. இந்த ஒரு நாட்கள் இரண்டு நாட்களில் நீள்வட்ட பாதி இந்த சுற்று கணக்குகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஒன்று ரெண்டு க நாள் கணக்கெல்லாம் அது வந்து நம்ம ரொம்ப துல்லியமாக இப்போ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்படி பார்க்கும் பொழுது இந்த சூரியனை நாம் பூமி சுற்றி வருது இல்லைங்களா, ஒரு முழு சுற்று நம்ம சுற்றி வரோம் இல்லைங்களா. இதில் முதல் ராசி என்ன, முதல் மாதம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேழ மாதம் அப்படின்னு பார்க்கிறோம். இந்த மேழ மாதத்தில் முதல் மாதமாக நம் பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது சூரியன் கணக்கும், அது ஜியோ சென்ட்ரிக்கில் பார்க்கும்போது சூரியன் கணக்கும், ஆனால் சூரியனிலிருந்து பார்க்கும்பொழுது பூமி வந்து நம்ம முதல் மாதத்துக்கு வருது அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ இந்த முதல் மாதத்துக்கு நம்ம வந்து சூரியன் வந்து நுழையக்கூடிய அப்படின்னு நம்ம பூமி பார்வையிலேருந்து பார்க்கும் பொழுது அது மேழ மாதத்தில் நுழையக்கூடிய நாள் இருக்கு இல்லைங்களா. இந்த மேழ மாதம் என்று சொல்லக்கூடிய மேஷ மாதம், மேட மாதம், இல்லது ஆங்கிலத்தில் ஏரிஸ் அப்படின்னு கூட வச்சுட்டா கூட அந்த மாத கணக்கில் முப்பது டிகிரிக்குள்ளே நம்ம ஏற்கனவே வட்ட சுற்று முந்நூற்றி அறுபது டிகிரி, அதில் முப்பது டிகிரி முப்பது டிகிரியாக பன்னெண்டாக பிரிக்கிறோம். இதில் மு முதல் முப்பது டிகிரிக்குள்ளே சூரியனுடைய நுழைவு வரக்கூடிய நாள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி. இது வந்து பார்த்திங்கன்னா மிக துல்லியமாக பார்க்க போனால் உகாதி வரக்கூடிய தெலுங்கு தெலுங்கர்கள் தற்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய உகாதி நாள் தான் உண்மையிலேயே சித்திரை ஒன்று. அதுதான் தமிழர் புத்தாண்டு. அவர்கள் தங்களுடைய கேலண்டரில் வந்து திருத்தம் செய்து அது மிக துல்லியமாக அவங்க கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு சித்திரையா தையாங்கிற குழப்பத்தை கொடுத்ததுனால இன்னும் நம்ம தமிழ் தேசியவாதிகள் கூட இன்னும் வந்து மூ மூத்த கற்றறிந்த தமிழ் தேசியவாதிகள் கூட இன்னும் தை மாதம் தான் நம்பிட்டு இருக்காங்க. பாவேந்தர் பாரதிதாசனே சொல்லிட்டார். பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு கவிஞர், அவர் வானியல் நிபுணர் அல்ல. நம்மகிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னா, ஒரு நடிகர் நடிகை வந்து சோப்பு நல்லா இருக்குங்க, இதை போட்டு தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தோல் சருமம் போயிருன்னா நம்ம கண்மூடித்தனமாக கேட்குறோம். நீ முதல்ல வந்து ஸ்கின் டாக்டரா அப்படிங்கிற கேள்வியை நம்ம வந்து அந்த நடிகர் நடிகையை பார்த்து நம்ம கேட்கறது இல்லை. இப்படித்தான் எல்லாவற்றிலுமே நம்ம மெய்யியலை பற்றி யாராவது சொன்னாங்கன்னா, மெய்யியல் பற்றி உனக்கு தெரியுமாப்பா, நீங்கள் யோகமெல்லாம் பண்ணியிருக்கியா, நீ வந்து தியானமெல்லாம் பண்ணியிருக்கியா, ஒரு குரு உனக்கு இருக்காங்களாலாம் கேட்க மாட்டோம். இவர் வந்து ரஜினிகாந்த் வந்து ருத்ராட்சக்கோட்டை கழுத்தில் போட்டிருக்காரு, அவர் மிகப்பெரிய ஞானிப்பா யோகிப்பான்னு நம்ம கற்பனை செய்து கொள்கிறோம். இப்படித்தான் இப்படி அவர் வானியல் நிபுணரோ அல்லது வந்து சோதிட நிபுணரோ இல்லை காலக்கணக்கு நிபுணரோ அல்ல பாவேந்தர் பாரதிதாசன், ஒரு கவிஞர் தான். ஆனாலும் அவரும் அந்த பாடலை பாடவில்லை அப்படிங்கிறதான் இன்னும் வந்து மிக முக்கியமான ஒரு உண்மையாக நாம் நினைவில் கொள்ள வேண்டியது. தமிழனாக இருந்தால் ஷேர் பண்ணடான்னு சொல்லி ஏமாத்துறாங்க பார்த்தீங்களா, அது போல தான் இது. ஸோ தமிழ் உணர்வை, தமிழ் போதையை வந்து நமக்கு மதுமயக்கத்தை போல ஊட்டி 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 நம்ம ஏமாற்றி கொண்டு வந்திருக்கிறார்கள் இத்தனை காலம் அப்படிங்கிறதுக்கு. எனவே இது போன்ற இந்த சூரியன் மேழ மாதத்தில் நுழையக்கூடிய முதல் நாள் போல இந்த கோள்கள் நகர்வு போல தை மாதத்தில் எதுவும் நிகழவில்லை, அதாவது ஆண்டு தொடக்கமாக நிகழவில்லை. ஆனால் தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வருகிறது. ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதம் எப்படி கணக்க கணக்கிடப்படுதுன்னா, இப்போ சித்திரை அப்படின்னா சித்திரை மாதத்தில் அது முழு நிலவு நாளாக இருந்தால் பௌர்ணமி நாளை வைத்துத்தான் அது சித்திரை, அந்த நட்ச சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும் பொழுது அதை சித்திரை மாதமாகவும், இப்படி ஒவ்வொரு மாதத்திலையும் பௌர்ணமி வரும்போது அதை தமிழ் மாதம் மாதமாக கணக்கிட்டிருக்காங்க. ஸோ பூச நட்சத்திரம் அன்று இப்போ வந்து அது முழு நிலவு நாள் அப்படின்னு தான் வருதே தவிர, இது போன்று சூரியனுடைய நுழைவு முதல் முப்பது டிகிரிக்குள் நுழையக்கூடிய நாளாக வருவது சித்திரை ஒன்றாம் தேதி மட்டும்தான். அது நம்ம தெலுங்கு வருடப்பிறப்பு என்று சொல்லக்கூடிய உகாதி நாள் தான். அதுக்கு நமக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த காலக்கணக்குகளை வைத்துக்கொண்டு இதிலே மாற்றம் செய்து நமக்கான இந்த பத்து நாட்கள் பதினைந்து நாட்கள் வேறுபாடு இருக்கு இல்லைங்களா, இதை சரி செய்ய வேண்டும். சரி செய்து நம்ம வந்து நம்முடைய காலண்டரை வந்து திருத்தம் செஞ்சோம்னா நமக்கு வந்து துல்லியமாக எது வந்து சூரியன் உள்ளே நுழையக்கூடிய முதல் நாள் தான், அதுதான் நமக்கு தமிழ் ஆண்டு தொடக்கம். அது சித்திரை மாதத்தில் தான் வருகிறது, சித்திரை மாதத்தில் தான் வருகிறது, சித்திரை மாதத்தில் தான் வருகிறது. தை மாதத்தில் இப்படிப்பட்ட வானியல் கோள்களினுடைய நகர்வோ சுழற்சியோ நிகழ்வோ எதுவும் இல்லை. எனவே தயவு செய்து இது பார்ப்பனிய சிந்தனை என்று திராவிடர்கள் வழக்கம் போல பார்ப்பனிய பிராமணிய பூச்சாண்டி காட்டி தமிழர்களை ஏமாற்றுவார்கள். ஏமாந்து விடாதீர்கள். நம்முடைய தமிழருடைய வருடப்பிறப்பை ஆண்டு பிறப்பை தெலுங்கரிடம் தெலுங்கர்களிடம் கொடுத்து விட்டு கையளித்து விட்டு தமிழர்களை திக்கற்றவர்களாக தைக்கும் சித்திரைக்கும் மாறி மாறி ஓட வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பித்தலாட்ட வேலை இது. எனவே சித்திரை தான் தமிழருடைய புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பதை நினைவில் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரையை போற்றுவோம், தமிழ் புத்தாண்டை போ போற்றுவோம். மேலும் மிக முக்கியமான ஒரு பருவ காலத்தினுடைய நம்முடைய நகர்வுகளையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம்னா இன்னும் நமக்கு எளிமையாக புரியும். இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பொழுதுகள் அப்படிங்கிறது எத்தனையாக பிரிச்சிருக்காங்க, காலங்கள் எப்படியே நம்ம வந்து தமிழ் காலக்கணக்கில் பிரிஞ்சிருக்காங்க பிரிச்சிருக்காங்கன்னா இளவேநீர் காலம், அடுத்தது முதுவேநீர் காலம், கார்காலம், கூதிர் காலம், முன்பனி காலம், பின்பனி காலம் இப்படின்னு பிரிச்சிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இளவேநீர் காலம் அப்படிங்கிறது வசந்த காலத்தினுடைய தொடக்கம். இந்த வசந்த காலத்தினுடைய தொடக்கம் எப்போ வருது தெரியுங்களா? சித்திரை, வைகாசி இந்த இரண்டு மாதங்கள் தான் இளவேநீர் காலம், வசந்த காலம் தொடக்கமாக இருக்குது. நீங்கள் அதற்கு பிறகு இளவேநீர் காலம், அப்புறம் வந்து முதுவேநீர் காலம், கார்காலம். இப்போ முதுவேநீர் காலம் அப்படின்னா என்ன? நம்ம இளவேநீர் காலம்னா வசந்த காலம்னு பார்த்துட்டோம், சித்திரை வைகாசி. அடுத்தது முதுவேநீர் காலம்னா கோடை காலம், அது வந்து ஆனி மாதத்தில் உங்களுக்கு வருது. அப்புறம் கார்காலம் வந்து பார்த்தீங்கன்னா மழை மேகங்களால் சூழ்ந்த சூழ்ந்த காலம். கார்னாலே மேகம் தான் பொருள், அது ஆவணி புரட்டாசியில் வந்துடுது. அடுத்தது கூதிர் காலம் அப்படின்னா குளிர்காற்று வீசக்கூடியது. கூதிர் என்கிற சொல் வந்து குளிர்ந்த காற்று என்று பொருள். இது ஐப்பசி கார்த்திகையில் வருது. அப்புறம் முன்பனி காலம் அப்படிங்கிறது விடியல்ல வந்து பனி பெய்யக்கூடிய காலம், அது மார்கழி தை. அதற்கு பிறகு பின்பனி காலம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பனி பெய்யும், அதுக்கு பிறகு வெயில் தொடங்கிரும், இது மாசி பங்குனி. ஆக இப்படி காலக்கணக்கின் அடிப்படையில் பார்த்தாலும் கூட சித்திரை என்பதுதான் இளவேநீர் கால தொடக்கமாக இருக்கிறது, வசந்த காலத்தின் தொடக்கமாக இருக்கிறது. தை மாதம் என்பதெல்லாம் கிட்டத்தட்ட பின்பனி காலம் போயிருது. எனவே அப்படி பார்த்தாலும் அது ஆண்டு தொடக்கம் தை அல்ல, சித்திரை தான். எனவே இந்த குழப்பங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலிருந்து முற்றாக தமிழர்கள் தங்களுடைய அதை துடை தெரிந்துவிட்டு சித்திரை ஒன்றுதான் நம்முடைய தமிழ் புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு என்பதை உறுதியாக நமக்கும் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும், பின்பற்ற வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.